அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு நான் கோஆபரேஷன் மூமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒத்துழையாமை இயக்கத்தின் பாகம் இரண்டு. பாகம் ஒன்று காணொலியில் நம்ம எதை பற்றி விவாதிச்சிருந்தோம் அப்படின்னா, ஒத்துழையாமை இயக்கம் என்பது தொடங்கப்பட்டதற்கான காரணங்கள், எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட்டது, என்னென்ன கொள்கைகள்லாம் அதில் கடைபிடிச்சாங்க, என்னென்ன தலைவர்கள் அதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க, யார் ஒத்துழையாமை இயக்கத்தை முன்னெடுத்தது என்பது போன்ற தகவல்களை விரிவாக பேசியிருந்தோம். வாய்ப்பு கிடைப்பவர்கள் பாகம் ஒன்று காணொலியை அவசியம் முழுமையாக பாருங்க. அதை பார்த்துவிட்டு பாகம் இரண்டு காணொலியை தொடரும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். சரி, பாகம் இரண்டு காணொலியில் நம்ம ஒத்துழையாமை இயக்கம் ஏன் பின்வாங்கப்பட்டது, என்னென்ன பிரச்சனைகளை மகாத்மா காந்தி சந்திச்சார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய பாகம் இரண்டோட இந்த காணொலி முடிவடையுது. சரி, ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய முக்கிய காரணங்கள் இரண்டு. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் மது ஒழிப்பு, இன்னொன்று பூர்ண ஸ்வராஜ், அதாவது முழுமையான சுதந்திரத்தை இந்தியா பெற வேண்டும். இன்னொன்று பிரிட்டிஷ் நாடு மற்றும் அந்நிய நாட்டினுடைய தயாரிப்புகளை தவிர்த்து இந்திய நாட்டினுடைய பொருட்களை மக்கள் நுகர்தல் வேண்டும் அப்படிங்கிற சுதேசிய இயக்கம் சார்ந்த கொள்கைகளும் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலமாக தான் அறிவுறுத்தப்பட்டது. இந்த பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது தீவிரமாக கடைபிடிக்கப்பட்ட ஒரு இயக்கம் அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கம். மகாத்மா காந்தி அவர்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டே வந்தாங்க. இந்த ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்கும் பொழுது தேசம் முழுவதும் உள்ள தொண்டர்களுக்கு இது அறிவுறுத்தப்பட்டது. அதன் பேரில் உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் என்ற ஒரு இடம் இருக்கு. அன்றைக்கு உத்தரப்பிரதேசம் எப்படி அழைப்பாங்க அப்படின்னு சொன்னால் யுனைடெட் ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இன்றைக்கு அது உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேசில் கோரக்பூர் என்ற நகரத்துக்கு அருகில சௌரி சௌரா என்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த சௌரி சௌரா என்கிற கிராமத்தில் பஜார் ஒன்று இருக்கு. அந்த பஜாருக்கு பேர் கௌரி பஜார். இந்த கௌரி பஜார்ல மது விற்பனை நடப்பதாக பொதுமக்களுக்கு தகவல் கிடைக்குது. இந்த மது விற்பனையை தடை செய்வதற்காகவும் அதை எதிர்ப்பதற்காகவும் அந்த கிராம மக்கள் அணிதிரண்டு அங்கே போறாங்க. அப்படி அணிதிரண்டு அங்கே போகும்பொழுது அந்த கூட்டத்தை பகவான் அஹிர் என்று சொல்லக்கூடிய ஒரு ரிட்டையர்டு ஆர்மி சோல்ஜர், பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒரு இராணுவ வீரர் பகவான் அஹிர், அவர் தான் அந்த போராட்டக்காரர்களை வழிநடத்திட்டு போறார். கௌரி பசார் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் மது விற்பனையை தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அங்கே போறாங்க. அப்ப கூட்டமாக அங்கே போகும்பொழுது சௌரி சௌரா கிராமத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள் அங்கே வந்துடுறாங்க.
கூட்டத்தினரை தடுத்து நிறுத்தி போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாங்க. தொடர்ந்து அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கோஷங்களை முன்வைப்பதோடு மது ஒழிப்புக்கு எதிரான கோஷங்களை முன்வைக்கிறாங்க. அவர்கள் மீது கடுமையான தடியடி நடத்தப்படுகிறது. தடியடி நடத்தும் போது அதில் ஒரு மூணு பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த ஒரு மூன்று பேர் இறந்து போன உடனே அன்றைய தினம் கடந்து செல்கிறாங்க. அதை தொடர்ந்து இரண்டு நாட்கள்ல பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் சௌரி சௌரா என்கிற இடத்தில் உள்ள கௌரி பசாருக்கு இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு மக்கள், அந்த சௌரி சௌரா கிராமத்தை சேர்ந்த மக்கள் அந்த மது விற்பனையை தடுக்க செல்லும் பொழுது போராட்டத்தில் ஈடுபடும் போது காவல்துறை அதிகாரிகளால் தாக்கப்பட்டு இறந்த மூன்று பேருக்கு நியாயம் கேட்டும், மது விற்பனை தடை செய்ய வலியுறுத்தியும், ரவுலட் சட்டத்துக்கு எதிராகவும் பல்வேறு கோரிக்கைகளை பல்வேறு கோஷங்களை வச்சு முன்னாடி நடந்து போறாங்க. அந்த மார்க்கெட் லைன் நோக்கி நடந்து போகும்போது மீண்டும் சௌரி சௌரா காவல்துறை அதிகாரிகள் அந்த கிரௌடை சுத்தி வளைக்கிறாங்க. சுத்தி வளைக்கும் பொழுது குப்தேஸ்வர் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர், காவல் ஆய்வாளர் அந்த கூட்டத்திற்கு எச்சரிக்கை விடுக்கிறார். துப்பாக்கிகள்ல வானத்தை நோக்கி சுட்டு எச்சரிக்கை விடுக்கிறாரு. பதினைந்து காவல்துறை அதிகாரிகள் துப்பாக்கிகளோடு அங்க இருக்காங்க. அந்த நேரத்துல மக்கள் கலைஞ்சு போகல. தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கோஷங்களையும் மது ஒழிப்புக்கு தேவையான கோஷங்களையும் முன்வைக்கிறாங்க. குப்தேஸ்வர் சிங் மீண்டும் வானத்தை நோக்கி சுடுவதற்கு ஆர்டர் கொடுக்கிறாரு. காவல்துறை அதிகாரிகள் வானத்தை நோக்கி சுடுறாங்க. பொதுமக்களுக்கும் அந்த கூட்டத்தினருக்கும் என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஒரு பதட்டமான சூழ்நிலையில காவல்துறை அதிகாரிகள் தங்களை தாக்குவதாக நினைத்து கொண்டு காவல்துறை அதிகாரிகள் மீது கல்லெடுத்து எரிய ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சம்பவம் கலவரமா மாறுது, ரயாட்டா மாறுது. ரயாட்டா மாறும்பொழுது அங்கு இருந்த காவல்துறை அதிகாரி சப் இன்ஸ்பெக்டர் பிரித்திவி பால் என்பவர் கூட்டத்தை நோக்கி சுடுமாறு ஓபன் ஃபயர் ஆர்டர் கொடுத்துறாரு. அப்ப கூட்டத்தை நோக்கி சுடப்படுது. அந்த இடத்திலேயே பலர் இறந்துடுறாங்க, பல பேர் காயமாகறாங்க. உடனடியாக தடியடியும் நடத்தப்படுது. மிக மோசமான ஒரு போராட்டம் அங்க நடக்குது. அந்த போராட்டக்காரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, காவல்துறை அதிகாரிகளையும் மற்றும் சிலரையும் காவல் நிலையத்துக்குள்ளேயே வைத்து கொளுத்திடுறாங்க, தீயிட்டு கொளுத்திடுறாங்க. இருபத்தி இரண்டு காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துடுறாங்க. அப்படி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த பொழுது அந்த கூட்டம் கலைஞ்சிருது. மிகப்பெரிய வன்முறை தினமா அந்த தினம் இருந்தது. அதுல இறந்து போனதா நினைத்த ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி பிற்பாடு உயிரோடு அங்கிருந்து வந்துடுறார். அவர் தான் இந்த முழு இன்சிடென்ட்டுக்கு சோல் ஐ விட்னஸா மாறுறாரு.
இவருடைய விட்னஸின் பேர்ல காவல்துறை அதிகாரிகள் இருநூத்தி இருபத்தஞ்சு பேரை கைது பண்ணி கொண்டு வந்து ஒப்படைக்கிறாங்க. கோரக்பூர் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறாங்க. அந்த கோரக்பூர் நீதிமன்றத்தில் ட்ரையல் நடக்கும்போது ஹோம்ஸ், ஹெச்ஓஎல்எம்இஎஸ், ஹோம்ஸ் என்று சொல்லக்கூடிய நீதிபதி அந்த இருநூத்தி இருபத்தஞ்சு பேர்ல ஆறு பேர் ஏற்கனவே போலீஸ் கஸ்டடியில் இறந்து போயிட்டாங்க. இரண்டு பேருக்கு இரண்டு வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது. நாற்பத்தி ஏழு பேர் விடுதலை ஆயிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய நூத்தி எழுபது பேருக்கும் தூக்கு தண்டனை விதிக்கிறார் நீதிபதி ஹோம்ஸ் அவர்கள், அங்க இருக்கக்கூடிய செஷன்ஸ் கோர்ட்டுடைய ஜட்ஜு. தூக்கு தண்டனை விதித்த பிறகு இந்த நூத்தி எழுபது பேரும் அந்த தூக்கு தண்டனைக்கு மேல்முறையீடாக அலகாபாத் நீதிமன்றத்தை நாடுறாங்க. அலகாபாத் நீதிமன்றத்துக்கு போகும்பொழுது பத்தொன்பது பேருக்கு தூக்கு தண்டனையை உறுதி செய்து பதினோராம் தேதி அவங்க தூக்கிலிடப்படுறாங்க. பதினொன்னு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம். மீதி இருக்கக்கூடியவர்கள முப்பத்தி எட்டு பேர் விடுதலை ஆகுறாங்க. நூத்தி இருபத்தி ஒரு பேர் எட்டு வருடம், ஐந்து வருடம், மூன்று வருடம் என்று தண்டனை குறைப்பு நடத்தப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்படுறாங்க. இந்த சம்பவம் நடக்கும் பொழுது பிப்ரவரி நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் இந்த சௌரி சௌரா சம்பவமானது, காவல் நிலையத்தை கொளுத்தும் அந்த சம்பவமானது நடைபெறுது. ஒரு நான்கு நாட்களிலேயே மகாத்மா காந்தி என்ன பண்றாரு அப்படின்னா ஐந்து நாட்கள் உண்ணாவிரதம் மேற்கொள்றார். இந்த சம்பவத்தை அவர் ஏத்துக்கவே இல்லை. அவர் என்ன வருத்தப்படுறார் அப்படின்னா, இந்திய மக்களுக்கு அகிம்சா வழியிலான போராட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது முழுமையா போய் சேரல, நம்மளால அதுக்கு முழுமையான விழிப்புணர்வு கொடுக்க முடியல, அகிம்சா வழி போராட்டம் என்பதை இன்னும் சரியாக மக்கள் புரிந்து கொள்ளாத காரணத்தினால வன்முறையில இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இந்த சம்பவம் நடந்த ஒரு நான்கு இல்லை ஐந்து நாட்களுக்குள்ளாகவே மகாத்மா காந்தி அவர்களை அரெஸ்ட் பண்ணி ஆறு வருட சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்படுது. அப்படி ஆறு வருட சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்படும் பொழுது இரண்டு வருடங்கள் சிறையில் இருக்கிறாரு. உடல்நிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் அவருடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டு அவரை வந்து விடுதலை பண்றாங்க. அவர் வெளியில வந்துடுறார். மிகவும் மோசமான நிலையில உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்பட்டு வெளியில வந்துடுறார். ஒரு நான்கு நாட்கள், பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சம்பவம் நடக்குது. ஒரு நான்கு நாட்களிலேயே மகாத்மா காந்தி அவர்கள் மிகவும் மிகவும் மன வருத்தப்பட்டு இந்த போராட்டத்தை, ஒத்துழையாமை இயக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த போராட்டத்தை காலவரையறையின்றி தள்ளி வைப்பதாக அறிவிப்பு வெளியிடுறார். ஏன் அப்படின்னு சொன்னா, கடந்த முறை சொன்னது போல முழுமையான புரிதலை மக்களுக்கு அகிம்சா வழியிலான போராட்டம் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு கொடுத்து அதற்கு பிறகு இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதாக கால வரையறையின்றி இந்த போராட்டத்தை தள்ளி வைத்தார். ஆறு வருட சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்ட போது கூட இரண்டு வருடம் அனுபவித்தார். உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்த காரணத்தினால் அவர் விடுதலை செய்யப்பட்டார். இதுல கிட்டத்தட்ட பத்தொன்பது அப்பாவி மக்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு அப்பாவி காவல்துறையினர் இருபத்தி இரண்டு பேர் காவல் நிலையத்திலேயே வைத்து எரிக்கப்பட்டிருக்காங்க. இது மிகவும் வரலாற்றில் நடந்த ஒரு மோசமான ஒரு சம்பவம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். மீண்டும் இன்னொரு காணொலியில் தெளிவான இன்னொரு புதிய தகவல்களோடு, புதிய ஒரு வரலாற்று தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.